கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே இந்த இன்றைய சிந்தனையில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சந்தோஷ தேவரகசியத்தில் 5வது 10 மணிகளை நாம் தியானிக்க எப்படி தியானிப்போம் என்பது குறித்து பார்ப்போம். ஆண்டவர் இயேசுவை காணாமல் போன இயேசுவை கண்டடைந்ததை தியானிப்பது. ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில நாம் தான் இயேசுவை தொலைத்து விட்டு தேடிக்கொண்டிருக்கிறோம். இயேசு காணாமல் போகவில்லை, நாம் தான் இயேசுவை தொலைத்து விட்டு தேடிக்கொண்டிருக்கிறோம். அப்ப நாம வந்து ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நாம் எந்த இயேசுவை தொலைத்த ஒவ்வொரு சூழலையும் சொல்லி அருள் நிறைந்த மரியே சொல்லணும். எப்படி நாம் எப்படி இயேசுவை தொலைச்சோம் நீங்க கேட்கலாம். நாம டெய்லி பூசைக்கு போறோம், நம்ம டெய்லி ஜெபமாலை பண்றோம், எப்படி இயேசுவை தொலைத்தோம்? ஆம், நாம் பாவம் செய்து இயேசுவை விட்டு விலகிச் செல்லும் போது இயேசுவை தொலைத்து விடுகிறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுங்களேன். இப்ப வந்து குறிப்பா முதல் அருள் நிறைந்த மரியை சொல்லும்போது, பிரிந்து சென்ற சகோதரர்கள், பிரிவினை சபைகள் இன்னைக்கு அன்னை மரியாளை குறை கூறுகிறார்கள். கத்தோலிக்க திருச்சபையில் போப்பை, குருக்களை குறை கூறி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் வந்து இயேசுவை தொலைத்து விட்டு ஆனால் குறை கூறி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவர்களுக்காக, பிரிந்து சென்ற சகோதரர்களுக்காக, இயேசுவை தொலைத்து விட்டு புனிதர்களின் உறவை தொலைத்து விட்டு சென்ற பிரிந்து சென்ற சகோதரர்களுக்காக அருளறிந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே அப்படின்னு சொல்லி முதல் மணியை சொல்லலாம். அடுத்தது, கத்தோலிக்க மக்களாக இருந்து கொண்டும் இன்றைக்கு பலரும் என்ன பண்றாங்க? ஜோசியம், ஜாதகம், நல்ல நேரம். இன்னைக்கு எத்தனையோ இன்னும் குடும்பங்கள், எத்தனையோ கத்தோலிக்க திருச்சபையில குடும்பங்கள்ல வந்துட்டு நல்ல நேரம் பார்த்து கல்யாணம் பண்றது. இப்படி பார்க்கும்போது ஆண்டவர் இயேசுவை தொலைத்து விடுகிறோம். ஆண்டவரே, இப்படி நான் நல்ல நேரம், ஜோசியம், ஜாதகம் பார்த்து உம்மை தொலைத்ததற்காக மனம் வருந்துகிறேன், என்னை மீட்டுக் கொள்ளும். அப்படிப்பட்ட மக்களுக்காக நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணணும். சரிங்களா? அடுத்தது மூணாவது, வேற்று தெய்வ வழிபாடு. வேற்று தெய்வ வழிபாடுனா என்ன? வேலை, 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 வேலை. வேலைக்கு எதுக்கு முக்கியத்துவம்? கடவுளை தவிர எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ? ஞாயிறு திருப்பலிக்கு அதுக்கு நேரம் இல்லைங்க, எங்கங்க இன்னைக்கு போகணுங்க, இல்லைங்க இது அடுத்தது வீட்டில் ஜெபிக்கிறீங்களா? இல்லை ஜெபம் அது டைம் கிடைக்கிறது இல்லைங்க, நான் லேட்டாக தான் வருவேன். இப்படி நாம் கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட்டுவிட்டு மற்றதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது அது சிலை வழிபாடாகிறது. அப்படிப்பட்ட மக்களுக்காக, அப்படிப்பட்ட தருணங்களை நாம் கடந்த காலத்தில் கடந்து வந்திருந்தால் அதற்காக மன்னிப்பு கோரி அருள் நிறைந்த மரியே வாழ்க. இப்படி அடுத்தது பாருங்க, எத்தனையோ மக்கள் நிறைய விஷயங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள் இல்லையா? அப்ப எப்படி ஊதாரி மைந்தன் தன்னுடைய தந்தையை விட்டு பிரிந்து சென்று விட்டு நான் என் தந்தையிடம் மீண்டும் செல்வேன் என்று சொல்லி, அப்ப யாரு தொலைஞ்சு போனது பாருங்க. தந்தை வந்து காத்துக்கிட்டு இருக்கிறார், தன் மகன் வருவான் என்று சொல்லி காத்து கொண்டிருக்கிறார். தன் மகன் வந்தோடனே ஓடி போய் கட்டி பிடிச்சு அவனை ஆற தழுவி அவனுக்கு புத்தாடை உடுத்தி மோதிரம் உடுத்தி புதிய காலணிகள் உடுத்தி அவனை வந்து எப்படி பார்த்துக்கிட்டார். அது மாதிரி நிறைய பாவத்தில் விழுந்து கிடக்கிற பாவத்தினால் தொலைத்த மக்களுக்காக, ஆண்டவர் இயேசுவை தொலைத்த மக்களுக்காக, நம் குடும்ப உறவுகள் இருக்கலாம், அவங்களுக்காக சொல்லி, ஆண்டவரே உம்மை தொலைத்த தருணத்திற்காக, உம்மை தொலைத்த மக்களுக்காக நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். குறிப்பாக அன்னை மரியாளை இகழ்ந்து பேசக்கூடிய பிரிந்த சகோதரர்களாக ஒப்புக் கொடுப்போம். இப்படி ஒவ்வொரு மணியும் சொல்லி நாம் இந்த 5வது 10 மணிகளை ஜெபித்தோம் என்றால் அன்னை நிச்சயமாக அன்னைக்கு ஆறுதலாக நாம் சொல்லும் இந்த ஜெபமாலை நமக்கு ஆண்டவர் இயேசுவிடமிருந்து அன்பையும் அருளையும் சமாதானத்தையும் நிறைவாக கொண்டு வரும். ஆமென்.